வணக்கங்க, என் பேர் ரவி. நான் தருமபுரி மாவட்டம் தருமபுரி வட்டம் நாக்கியங்குட்டாய் கிராமத்தில் வந்து நாங்கள் வசித்து வரோங்க. நான் ஆடு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக நான் பண்ணிகிட்ருக்கேங்க. இப்போ வந்து பரண்மேல் ஆடு வந்து இப்போ போட்டு ஒன்றரை வருஷம் ஆகுதுங்க. தலச்சேரி, போயரு, நாட்டு கருப்பு, சேலம் கருப்பும்பாங்க, அதெல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம். பரண்மேல் ஆடுனா நாங்கள் வந்து சும்மா கம்மியாக ஒரு அஞ்சு ஆடு பத்து ஆடு வச்சு ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக பண்ணிகிட்ருந்தேங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த மழை காலத்தில் ரொம்ப சிரமமாக இருந்தது. இந்த கீழே தரையில் வந்து ரொம்ப கசகசன்னு பண்ணிடுதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சரி பரண் மேல் போட்டோம்னா நம்மளுக்கு அந்த பிரச்சனை இருக்காதுன்ட்டு பரண் ரெடி பண்ணி போட்டேங்க. போட்டு இப்போ ஒன்றரை வருஷம் ஆகுது. பரண் வந்து நான் எங்கேயும் பார்க்கலைங்க. சேனலில் பார்ப்பேன், யூடியூப் சேனலு இந்த மாதிரி பார்ப்பேங்க. பார்த்ததில் கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருந்தது. கொஞ்சம் வேலையும் கொஞ்சம் நம்மளுக்கு குறையிற மாதிரி இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா பரண் மேலே இப்போ ரெடி பண்ணலான்ட்டு ஷெட்டு ஆரம்பித்தேங்க. அதாவது இது ஷெட்டு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஆறுக்கு இருபத்தி ரெண்டுங்க. ஒரு நூறு ஆடு வரைக்கும் இதில் நம்ம வளர்த்தலாம். தீவனம் பார்த்திங்கன்னா கோஎஃப்எஸ் தேர்ட்டி ஒன், கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி எயிட்டு, வேலி மசாலு, சவுண்டலு, சூப்பர் நேப்பியரு, அகத்தி. அப்புறம் நாங்கள் வந்து ஒரு அஞ்சு ஏக்கர் விவசாயம் இருக்குங்க. அதில் பார்த்திங்கன்னா மரவள்ளி பண்ணுவோம். அதில் எங்களுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு எங்களுக்கு அந்த மரவள்ளி தழை கொஞ்சம் ஆட்டுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் எங்களுக்கு தீனிக்கு வந்து பிரச்சனை. இதெல்லாம் நாங்கள் போட்டுட்ருக்கோம். அதாவது மழையில் வந்து பார்த்திங்கன்னா கீழே தரையில் விடும்போது ரொம்ப கசகசன்னு பண்ணிடுங்க. உள்ளே செ கொட்டைக்குள்ளேயே விட்டுக்கிட்டு அது பார்த்திங்கன்னா யூரின்னு, மழை ஈரம், அது பார்த்திங்கன்னா தீனி போட முடியாது. அதனால் ரொம்ப கசகசன்னு பண்ணிடுங்க. அதை கூட்டி பெருக்கி வாரதெல்லாம் கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க. இப்போ பரண் மேலே ஆடு போட்டதுனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த பிரச்சனை இல்லை. அதாவது ஒரு ஒரு அரை முக்கால் இன்ச்சு டு ஒரு இன்ச்சு கேப் வச்சு நம்ம அந்த ரீப்பர் வந்து நீலகிரி ரீப்பர் வந்து அடிச்சிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த புழுக்கைங்கள்லாம் அதில் கீழே இறங்கிடுது. அதனால் நம்மளுக்கு வந்து அந்த மழை காலத்துலலாம் பிரச்சனை இல்லை. நைட்லேயே மேலே ஏற்றி விட்ருவோம். கீழே பகலில் வந்து பார்த்திங்கன்னா கீழே தரையில் தான் இறக்கி விட்ருவோம். நைட்டில் மேலே ஏற்றி விட்ருவோம். தரையில் கா பகலில் கீழே விட்டுறதுனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இருந்தாலுமே நாம் வந்து கொஞ்சம் மேய்ச்சலுக்கு விட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் வேலை குறையும். கொஞ்சம் நம்மளுக்கு வேலை குறையும் நம்மளுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா தீவனமும் அது இருக்கிற இடத்துக்கு நாம் கொண்டு வந்து சேர்த்தணும். இப்போ அது மேய்ச்சலுக்கு விட்டோம்னா அதுவாக போய் மேய்ஞ்சிட்டு கொஞ்சம் பண்ணணுங்க. அது வந்து நம்ம கீழே தென்னந்தோப்பு கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் பென்சிங் போட்டு மேய்ச்சலுக்கு விடலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ரெடி பண்ணணுங்க. இன்னும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல ரெடி பண்ணிடுவோம். இல்லைங்க, ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை பூச்சி மருந்து கொடுத்துட்றோம். பூச்சி மருந்து கொடுத்துட்றோம். அப்புறம் லிவர் டானிக் கொடுப்போம்.
அப்புறம் தடுப்பூசி, வாய்ப்புண்ணு இந்த மாதிரி இதெல்லாம் தடுப்பூசி போட்டுருவோம். போடுறதுனால எங்களுக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க. ம் அதாவது செய்யணுங்க. இதில் நிறையா நிறைய பேர் எல்லாம் அதாவது விருப்பமாக அதாவது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஆர்வத்தில் செஞ்சுட்டு கடைசியில் செய்ய முடியாமல் விட்டுறாங்க. இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் ஆள் வேணும். ஆனால் ஆடு வளர்த்தா நம்ம லாபகரமானதாக இருக்குது. ஆனால் ஆள் வந்து இருக்கணும். ஒரு நூறு ஆடு வளர்த்துறோம்னா ஒரு ரெண்டு பேர் அது கம்பல்சரி அதுக்கு வேலை செஞ்சே ஆகணுங்க. ஆள் இல்லை செய்ய முடியலன்னா கண்டிப்பாக பண்ண முடியாது. என்னமோ ஆட்டு பண்ணை போட்டால் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் சும்மா க இதுங்க. கண்டிப்பாக ஆள் வேணும். அது கரெக்டாக அந்த நேரம் நேரத்துக்கு தீனி தண்ணி வைக்கணும், தீனி போடணும், எல்லாமே அதுக்கு தேவையானது நம்ம செஞ்சு கொடுக்கணும் இல்லைங்களா? சும்மா நம்ம ஆட்டு பண்ணை போட்டோம் அதை வளர்ச்சி ஆயிரும், நம்ம லாபகரமாக விற்றுடலாம் அப்படின்லாம் நம்ம நினைக்க முடியாது. அதுக்கும் வேலை நிறையா இருக்குது, செய்யணும். குட்டி போட்டு ஒரு ஆறு ஏழு மாதத்தில் விற்பனைக்கு வந்துடுங்க. ஒரு இருபத்தஞ்சி டு முப்பது கேஜிக்கு வளர்ச்சி வந்துடும்.
அவர் ஃபோனே வச்சுட்டு போகிறானுங்க சார்.
நம்ம அதாவது தீவனம் தீவனம் கொடுக்குறத பொறுத்து வந்துடுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் கொஞ்சம் அடர் தீவனம் கொடுப்போம் வெறும் வயிற்றுல. அப்புறம் பத்து மணிக்கு ஒம்பது டு பத்து மணிக்கு பார்த்தீங்கன்னா க கடலை கொடி போட்டுருவோம். அப்புறம் பதினோரு பன்னெண்டு மணிக்கு வந்து தண்ணி கொடுப்போங்க. அந்த புண்ணாக்கு க ஊற வச்சு அதில் கொஞ்சம் பூசா கோதுமை தவிடு போட்டு கலந்து தண்ணி கொடுப்போம். அப்புறம் அது தண்ணி கொடுத்த அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி ரெண்டு மணி சுமாருக்குள்ளே நம்ம மறுபடியும் இந்த சூப்பர் நேப்பியரு, சவுண்டலு, வேலி மசாலு இந்த மாதிரி ஏதாவது கலந்து அரைச்சி எல்லாமே சாப் கட்டு பண்ணி தான் கொடுப்போங்க. சாப் கட்டில் அப்புறம் மறுபடியும் ஈவினிங் ஒரு டைமு கொடுப்போங்க, இருக்கிறதுல கலந்து கொடுப்போம். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா சேலம் கருப்புங்கிறாங்க, அது கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்குதுங்க. இப்போ நம்ம தலைச்சேரியும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து ஒயிட்டு தான், கேரளா ப்ரீடு தான். இது வந்து ஹைப்ரிடுன்னு சொல்கிறாங்க. இது ஹைப்ரிட் கிடையாது, நம்ம பக்கத்து ஸ்டேட்டோட ப்ரீடு தான், தலைச்சேரி வெரைட்டி. கொஞ்சம் அது பார்த்திங்கன்னா பால் நல்லாயிருக்கு, வளர்ச்சி நம்மளுக்கு நல்லா வருது.
கூப்பிட்டா வருமா?
ஆனால் நம்ம நாட்டு ரகத்தில் கொஞ்சம் பால் கம்மி, வளர்ச்சி வந்து இதை விட கம்மியாக தான் இருக்குது. தலைச்சேரி விட நாட்டு ரகம் கம்மியாக தான் இருக்குது. ஷெட்டு போடுறதுக்கு எனக்கு அஞ்சு லட்ச ரூபாய் ஆகிடுச்சிங்க ஷெட்டு.
ம். அதான் இப்போ அஞ்சு லட்ச ரூபா ஆச்சுன்னு சொல்கிறீங்களே, அந்த அஞ்சு லட்ச ரூபா போடுற அளவுக்கு முதலீடு போடுற அளவுக்கு நம்ம அது நம்ம அந்த அளவு வந்து நம்ம அதுலேருந்து எடுக்க முடியுங்களா?
ம் எந்த தொழிலுமே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணால் தானே, செய்யணும்னு ஒரு ஆர்வத்தில் செஞ்சால் தான் நம்ம அது முத முதலீடு போட்டால் தான் நம்ம எடுக்க முடியும். இப்போ ஒரு விவசாயமே பண்ணுறோம், அது எல்லாமே முதலீடு போட்டால் தானே கடைசியில் நம்ம அது லாபமாக இருக்கா இல்லையான்றது நம்ம அதை ஒரு வருஷம் கழித்து தான் நம்ம அதை பார்க்க முடியும். அறுவடைக்கு வரும்போது தானே அது என்னங்கிறது தெரியும். அந்த மாதிரி இது இப்போ போட்டு ஒன் இயர் ஆகுதுங்க. ஒன் இயர் பண்ணுறதுல பரவாயில்லைங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாவில் பார்த்திங்கன்னா பீஸ் கணக்கு தான் கொடுக்குறாங்க. ஒரு ஆடு இந்த ரேட்டு அப்படிங்கிற மாதிரி தான். ஆனால் நான் வந்து ஒரு கேஜி இந்த ரேட்டுன்னு தான் கொடுக்குறோம். ஆனால் சேலம் அந்த பக்கம் ஆத்தூர், சேலம், நாமக்கல் அந்த ஏரியாலாம் போயிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே கேஜி கணக்கு தான், பீஸ் கணக்கெலாம் கிடையாது. கேஜி வந்து நானூறு டு நானூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சுக்கு போயிட்டுருக்குது. இங்கே வந்து நான் நானூறு டு நானூற்றி இருபது கொடுக்குறேங்க கிலோ.
கிலோ.
உயிரெடை அப்படியே போட்டு கொடுக்குறேங்க. இல்லைங்க, மேக்ஸிமம் வளர்த்து பெண் குட்டியாக இருந்தால் ஒரு அதாவது ப்ரெக்னென்ட் ஸ்டேஜில் கொடுக்குறோங்க.
இல்லை பெரிய.
செனை ஆகிற ஸ்டேஜில் தான் கொடுக்குறோம். ஏன்னா அவங்க செனை இல்லாமல் பிடிச்சிட்டு போனாங்கன்னா அவங்க கெடாய் வேணும் இல்லைங்களா? அங்கே போயிட்டு மறுபடியும் அவங்க இங்கே பிடிச்சிட்டு வரணும் அந்த ரகம் வேணும்னா. இல்லைன்னா வேறு வெரைட்டி வேறு ரகம் தான் ஏதாவது கிராஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால் நாங்கள் ப்ரெக்னென்ட் ஸ்டேஜில் தான் கொடுக்குறோங்க. கெடா வந்து ஒரு இருபத்தஞ்சி டு முப்பது கேஜி ரேஞ்சில் கொடுக்குறோம்.